வாய்க்காலை தூர்வார்ந்த அதிகாரிகளை கண்டித்து விவசாயிகள் தஞ்சாவூர் செயற்பொறியாளர் வெண்ணாறு பிரிவு அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பான சூழல் காணப்பட்டது.
தஞ்சையிலிருந்து நாகை செல்லக்கூடிய சாலையில் இருக்கக்கூடிய தென்புறம் உள்ள வாய்க்காலை தூர்வாராமல் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள் பாதிக்கப்படுகிறது. ஆனால் கடந்த ஆண்டு உடைப்பு ஏற்பட்டு பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பாதிக்கப்பட்டு வேளாண் துறை அமைச்சர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் சங்கத்தின் சார்பாக இந்த காத்திருக்கக்கூடிய போராட்டத்தை நடத்தி வருகின்றோம்.
தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட்டை பகுதியில் உள்ள வெண்ணாறு பிரிவிலிருந்து பிரியும் கோவில் வெண்ணி வாய்க்காலை தூர்வாரப்படாமல் உள்ளது. மழைக்காலங்களில் வாய்க்காலில் தண்ணீர் வடியாததால் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள் பாதிக்கப்படுகிறது. இதனால் வாய்க்காலை தூர்வார வலியுறுத்தி ஒரு மாத காலமாக மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை வலியுறுத்தியும் அதிகாரிகள் இதுவரை கண்டுகொள்ளவில்லை என கூறப்படுகிறது. இதையடுத்து மாவட்ட நிர்வாகத்தையும் மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகளையும் கண்டித்து tamilnadu விவசாய சங்கம் சார்பில் தஞ்சாவூர் ரயில் நிலையம் அருகே உள்ள செயற்பொறியாளர் வெண்ணாறு பிரிவு அலுவலகம் முன்பு விவசாயிகள் அமர்ந்து இருபதுக்கும் மேற்பட்ட காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு காணப்பட்டது.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் குறிப்பாக தஞ்சை நாகை தேசிய நெடுஞ்சாலையில் அம்மாப்பேட்டையிலிருந்து பல்லவரையான்பேட்டை வரை செல்லக்கூடிய சாலையின் தென்புறம் உள்ள வாய்க்கால் முழுவதுமாக தூர்ந்து நாணல் புல்கள் மண்டி தண்ணீர் வடிய முடியாத நிலைமை என்பது ஏற்பட்டுள்ளது. இதனால் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய விளைநிலங்கள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் மூன்றாம் வாய்க்கால் தலைப்பிலிருந்து கோவில்வழி வரை செல்லக்கூடிய அந்த வாய்க்காலும் முழுவதுமாக தூர்ந்து போய் உள்ளது. கடந்த ஆண்டு மிகப்பெரிய உடைப்பு ஏற்பட்டு பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டிருந்தது. பாதிக்கப்பட்டு விவசாயிகள் மிகப்பெரிய சிரமத்தை அடைந்தார்கள். தற்போது இந்த வாய்க்காலை தூர்வார வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ச்சியாக ஒரு மாத காலமாக மாவட்ட ஆட்சியரிடம் வலியுறுத்தி வருகிறோம். பொதுப்பணித்துறை அதிகாரியிடம் வலியுறுத்தி வருகிறோம். எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத பட்சத்தில் இன்றைக்கு tamilnadu விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக வெண்ணாறு பிரிவு பொதுப்பணித்துறை அலுவலகம் முன்பு காத்திருக்கக்கூடிய போராட்டத்தை நடத்தி வருகின்றோம். வண்டி வந்து இறங்கி அந்த வேலை வாய்க்காலை வெட்டக்கூடிய அந்த வேலை துவங்கப்பட்டால் மட்டுமே இந்த இடத்தை விட்டு எழுந்திருப்போம், இல்லை என்றால் தொடர்ந்து காத்திருக்கக்கூடிய போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். tamilnadu விவசாயிகள் சங்கம், ஆர் செந்தில்குமார்.